எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்க மூலிகை சாம்பிராணி பவுடர். இது வந்து உடம்புக்கு மிகவும் நல்லது. இந்த சாம்பிராணி பவுடர் வீட்டில் யூஸ் பண்ணும் பொழுது மிகவும் சிறப்பாக இருக்கும். இதில் வந்து 13 வகையான மூலிகைகள் கலந்துருக்கு. மருதாணி விதை, வெண்கடுகு, நாய்க்கடுகு, சாம்பிராணி, குங்கிலியம், நொச்சி இலைப்பொடி, வில்வ இலைப்பொடி, வாசனைக்காக ஜவ்வாது எல்லாம் கலந்துருக்கிறது. இதில் 13 வகையான மூலிகைகள் இதில் கலந்துருக்கு. இது வந்து மருதாணி விதை வந்து மகாலட்சுமி அம்சம் இருக்கிறதுனால நம்ம வீட்டில் மகாலட்சுமி அம்சம் வாசம் செய்வா. நாய்க்கடுகு வெண்கடுகு வந்து கண் திருஷ்டியை வந்து நம்மளுக்கு நல்லபடியாக போக்கக்கூடியது. எல்லாரும் கண் திருஷ்டியால் இப்போ ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த மாதிரி நம்ம சமயத்தில் இப்போ இதெல்லாம் குறைஞ்சிட்டு வரப்ப இந்த சாம்பிராணி வந்து மூலிகை சாம்பிராணி பவுடர் போடப்ப நம்மளோட கண் திருஷ்டி எல்லாம் விலகி வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நம்ம மேலே அந்த ஜவ்வாது வாசனை, வெட்டிவேர் வாசனை இருக்கப்ப வீடு முழுக்க வாசனையாக இருக்கும். இந்த இது சாம்பிராணி போடும் பொழுது. அப்பொழுது சாம்பிராணி குங்கிலியம் இது கலந்து இருக்கிறதுனால இது வந்து நம்ம நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் வந்து நல்லா கிடைக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா கிடைக்கும். ஏன்னா இப்பொழுது நிறைய வந்து நெகட்டிவ் தாட்ஸ் தான் நிறைய குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாருக்குமே நெகட்டிவ் எண்ணங்கள் ஜாஸ்தியாக வந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு நம்ம இந்த மூலிகை சாம்பிராணியெல்லாம் முன்ன காலத்தில் இருந்தது, அதெல்லாம் இப்போ திரும்ப நம்ம கொண்டு வரணும். அதை கொண்டு வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா நம்ம குழந்தைகளுக்குரிய இது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இதை நீங்கள் வந்து செவ்வாய் வெள்ளி வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ அந்த பவுடருங்கிறது இதுதான். இந்த சாம்பிராணி பவுடர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இதில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் போடணும். இது வந்து செவ்வாய் வெள்ளி யூஸ் பண்ணது மிகவும் சிறப்பானது. யூஸ் பண்ணி இதை போடும் பொழுது மிகவும் நல்லா புகை வரும், நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இது பிறந்த குழந்தைகள் இருக்கிற இடத்துல கூட நீங்கள் போடலாம். ஏன்னா இதில் வந்து இந்த புகை வந்து ஒன்றுமே பண்ணாது. இதில் இருக்க நொச்சி இலை, வில்வ இலை இதெல்லாம் குழந்தைங்களுக்கு எதுவும் சுவாச சம்பந்தமான கோளாறுகள் எதுவுமே வராது. இந்த இதில் நீங்கள் நொச்சி இலை, வில்வ இலை, இந்த நாய்க்கடை இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொசு தொல்லையினால பூ இதெல்லாம் வந்து அந்த தொந்தரவுகளும் இருக்காது. பூச்சி கீச்சி வர இருக்கிற தொந்தரவுகளும் உங்களுக்கு அது வரவும் செய்யாது, எதுவும் அண்டாது. இது இரண்டாவது என்னதுன்னா, இது வீடு துடைக்கும் பொழுது இந்த பவுடரை வந்து நம்ம வீடெல்லாம் தொடச்சதுக்கப்புறம் ஒரு அரை பாக்கெட் தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் பவுடரை போட்டு வீடெல்லாம் துடைக்கிறப்ப வீட்டில் இருக்க கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்திகள் எல்லாம் விலகி நல்ல சக்திகள் உருவாகும். இந்த பவுடரை வாங்கி நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் இந்த பவுடரை வாங்கி எல்லோரும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.